அருளால முப்புராதி அருளால. What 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 Muppudathi உனக்கு எந்த முகம் போனாலும் தங்க முகம் ஆகவே வாழையடி வாழையாக வாழையடி வாழையா வம்போசங்கள் தலையவே அவங்க வம்மோசங்கள். What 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 what. பரிசளித்த குடும்பங்களும் குலகோத்திரங்களும் ஆள் போல் இலை தழுந்து அருகு போல் வேர்கள் ஒன்றி மூங்கில் போலே பண்ணை கட்டி முசியாம வாழ்க வளர்க வென்று என் தாய் முப்பிடாதி அம்மாளை நான் பிரார்த்திக்கிறேன் ஐயா.
ஆமா. வேர்கள் ஒன்றி வாழ்த்துகிறோம் ஆமா.
காளியர்களுடைய லிங்கத்தை பறிப்பதற்காக வேண்டி எம்பெருமாளாகிய கண்ணபெருமானை அழைத்தார்கள்.
சரி. ஆமா.
கோபாலகிருஷ்ணனோ கைலைக்கு வந்தார்.
சரி.
அத்தான் என்னை அழைக்கின்ற விவரம் என்ன சுவாமின்னு கேட்டார்.
ஆமா.
மைத்துனா,
மைத்துனா,
உம்ம தங்கச்சி லிங்கவரத்தை கேட்டா.
சரி.
8 பேருக்கும் 103 லிங்கத்தை கொடுத்து காண்டாவனத்துல போய் கோட்டை போட்டு குடியிருந்து 50 வருடமும் பூஜை செய்தார்.
ஆமா. இருந்து
என் அருளை பெற்றார்.
ஆமா. சரி.
அருள் இல்லாமல் இருந்த எனக்கு உம்ம தங்கை பார்வதி மூத்தவ சும்மா இருக்க கூடாதா?
என்ன என்ன?
வடுவா சுட்டி சும்மா இருக்காம பால் குடம் சுமந்துட்டு வர சொல்லியிருக்கான்.
ஆமா.
அஷ்டபாலர்கள் காண்டாவனம் வழியா வந்திருக்காங்க.
சரி.
என் அம்மா ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு இடி மாதிரி இருக்கு. அவங்க முதுவை பாருங்களேன் நீங்களே.
ஆமா.
சாட்டை சாட்டையா தார் தாரா வார் வாரா சடைக்கா பின்னலா.
ஆமா.
பேரு உங்க தாத்தா பேரு
டிவி போடுங்க, இழுங்க, அடுத்து கொஞ்சம் பெருசா போடுங்க. நான்
உண்மையான பேர்கள் தான் தெரியலையோ? தாத்தா பேர் தெரியலங்க.
ஆ, என்ன?
அதனாலே பாருங்கள், ஆண்டவன் பகவான் வைத்திருக்கும் லிங்கத்தை நீங்க தான் போய் பறித்து கொண்டு வர வேண்டும் கண்ணா அப்படின்னா.
சரி.
கோபாலகிருஷ்ணனும் இவட்ட லிங்கத்தை போய் பறிக்கணும்னா என்ன அவதாரம் எடுக்கலாம்?
ஆமோ. என்ன அவதாரம் எடுத்தா பறிக்கலாம் லிங்கத்தை?
எப்படி தம்பி எடுக்கலாம்? முருகேசா, எப்படி போனா அவங்கிட்ட இருக்கிறத வாங்கலாம்?
ஆமா. நீ பண்டாரம் போல் வடிவம் எடுக்க வேண்டும்.
நான் ஒரு சோசியராகவே வடிவம் எடுக்க வேண்டும்.
ஆமா.
சோசியம் சொல்வது போலே அவர்களை ஏமாத்தி லிங்கத்தை பறித்து கொண்டு வர வேண்டும் என்று என் பெருமாளாகிய அச்சுதன் அவநீதன் அந்த கிருஷ்ணன் எப்படி அவதாரம் எடுக்கிறார் தெரியுமா?
சரி. ஆமா. எப்படியா?
பட்டானாமா பாடு கசாதி பாடு கசாதி பாடு கசாதி இத்தேனாமோ இருபத்தேழா இருபத்தேழா முத்தேனாமோ தொண்ணூத்தேழும் தொண்ணூத்தேழும் ஆமா தொண்ணூத்தேழா தோகை வர்ணம் போடுவாரா போடுவாரா தோகை வர்ணம் போடுவாரா போடுவாரா. ஆமையா சொல்லையா அந்த தோகை வர்ணம் போடுவாரா. அப்படியே காலில் தொங்கு செருப்பு மாட்டி காயாரும் தடை பிரம்பும் கருத்த நல்ல கம்பேளையே கண்ண வீராந்தோளில் பஞ்சாங்க ஏறொடுத்தார் ஏறொடுத்தார் ஆமா ஏறொடுத்தார். பாப்பா போல வழி நடந்தார் வழி நடந்தார் பாப்பா போலே வழி நடந்தார் வழி நடந்தார். பாப்பா போல வழி நடந்தார் வழி நடந்தார்.
போல வழி நடந்தார்.
அந்த கைலாச வாசல் விட்டு கைலாச வாசல் விட்டு காளிகோட்டை வருவாராம் காளிகோட்டை முப்புற கோட்டைக்கு தான் முப்புற கோட்டைக்கு முப்புற கோட்டைக்கு தான் கோட்டைக்கு தான் வாராரே கோபாலே கோபாலே வாராரே கோபாலே கோபால்
கோட்டைக்கு போற கோட்டைக்கு ஆமையா
வாராரே கோபாலே கோபாலே வாராரே கோபாலே கோபாலே. அப்படி நாம வந்த புதுமை தன்னை நாமல் வந்த புதுமை தங்கைமார்கள் அறியணும் தங்கைமார்கள் கண்ணபிரா வந்த அதைத்தான் கண்ணபிரான் காளியர்கள் அறியணும் காளியர்கள் லிங்கத்தை தான் பறிப்பதற்கு பறிப்பதற்கு பாரிப்பதற்கு இந்த நிமல கண்ணை அது செய்வார், அது செய்வார். இந்த நிமல கண்ணை எது செய்வார், அது செய்வார். லிங்கத்தை தான் பாரிப்பதற்கு பாரிப்பதற்கு நிமல கண்ணை அது செய்வார், அது செய்வார். இந்த நிமல கண்ணை ஏது செய்வார். சோசியராகவே அவருடைய சொருபங்களை மாற்றி பழுத்த கம்பளி ஒண்ணு தோளில போட்டு பஞ்சாங்க ஏடெடுத்து அம்மா காளியர்கள் இருக்கும் முப்புறங்கோட்டைக்கு சோசியராகவே வருகின்றார்.
ஆமா சரி. என் பெருமாள் மாயக்கண்ணன்.
சோசியக்காரங்க தெருக்குள்ள வரும்பொழுது சத்தம் கொடுத்துக்கிட்டு வந்தா தானே சோசியக்காரங்க வாராங்கன்னு வீட்டுக்குள்ள இருக்கவங்க தெரிவாங்க.
என்ன? ஆமா,
மகனமா வந்தா யாரு சோசியம் பாப்பா?
தெரியாது,
பார்க்க மாட்டாங்க.
யாரும் பார்க்க மாட்டாங்க.
ஆமா
அதனாலே சோசியத்தை சொல்லுவோம் என்று சொல்லி என் பெருமாளாகிய கோபாலகிருஷ்ணன் தங்கைகளை அழைப்பதற்காக வேண்டி தாமோதரே
சொல்லு. ஆமா ஆமையா.
அவர் எப்படி சொல்லி அழைக்கிறார் தெரியுமா?
எப்படியா?
சோசியம் பார்க்கலையோ அம்மா மாற, சோசியம் பார்க்கலையோ, நீங்க சோசியம் பார்க்கலையோ, நீங்க சோசியம் பார்க்கலையா அம்மா மாற, சோசியம்
பார்க்கலையோ அம்மா
நீங்க ரேக பார்க்கலையா, கையில் உள்ள ரேக பார்க்கலையோ, ரேக பார்க்கலையா அம்மா மாற, ரேக பார்க்கலையா, ரேக பார்த்தீங்கன்னா உங்களோட நேரத்தை சொல்லிடுவே. நீங்க ஆருடம் பார்க்கலையா அம்மா மாற, ஆருடம் பார்க்கலையோ, ஆருடம் பார்க்கலையோ, ஐயா ஆருடம் பார்த்தீங்கன்னா அடுத்த கதைய சொல்லிடும். ஆருடம் பார்க்கலையோ
பார்த்தீங்கன்னா உங்களோட
உள்ளத உள்ளபடி சொல்வேன், நடந்ததை நடந்தபடி சொல்வேன்.
ஆமா
உங்க வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் நல்லாவே சொல்லுவேன்.
ஆமா
சோசியம் பார்க்கலையோ சோசியம்
ரேக ரேக.
என்கிட்ட கைரேகை நீட்டி பார்த்தா இன்னைக்கு நடந்ததை சொல்லுவேன், நாளைக்கு நடக்கதை சொல்லுவேன், நாளை கழிச்சும் நடக்க போறதையும் நான் சொல்லுவேன்.
உங்களுடைய நேரத்தை ஆமா சொல்லுவேன். ஆமா ஆமா ஐயா.
ஐயா சுவாசியக்காரன் இன்னைக்கு நடந்ததை சொல்லிடுவான், நாளைக்கு நடக்க போறது அவனுக்கு எப்படி தெரியும்?
ஆமா தெரிஞ்சது தெரிஞ்சு சொல்லுவேன், தெரியாதத தெரிஞ்சு சொல்லுவேன்.
தெரியாததை தெரிஞ்சு சொல்லுவோம்னாரோ.
ஆமா
அதனால வாரும் ஐயா சோசியக்காரா அப்படின்னு அம்மா சோசியக்காரர் சத்தம் கொடுத்த உடனே இப்பந்தான் 8 பேரை அடிச்சு விரட்டி இருக்கோம், இவன் ஒருத்தன் எங்க இருந்துட்டு வந்தான் அப்படின்னு ஓடோடி வந்தார்.
சரி. ஆமா வந்தா வந்தா. ஆமா
அவன் ஓடோடி வெளியிலே வந்து பார்த்தார்.
வந்து என்ன
ஐயா சோசியரை, இப்பந்தான் 8 பேர் வந்தாங்க, அடிச்சு விரட்டணும்.
ஜோசியரா? ஆமா யாரு?
நீர் யார் ஐயா? உமக்கு எந்த ஊரு, எந்த தேசம், எங்க இருந்து எங்க வந்தீரு, எங்க கோட்டைக்கு வந்த காரியம் என்னன்னு கேட்டாளோ.
எந்த தேசம்? என்ன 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 விவரம் என்ன காளியர்களா?
அப்ப சொல்லுகிறார், அம்மா காளியர்களே, 1008 சுபதலத்துக்கும் 108 திருப்பதிக்கும் அத்தனைக்கு உகந்த தலம் உங்க அழகு முப்புற கோட்டை என்று சொன்னார்கள் அம்மா.
ஆமா சொல்லி வைத்துள்ளார்கள்.
அதனால உங்க முப்புறத்தை பார்ப்பதற்காக வேண்டி நான் வந்தேன் அப்படின்னார்.
வந்துள்ள. ஆமா ஆமா
அப்படியா, உன் உண்மையான ஊர்களை சொல்லும் ஐயா நாளுவா.
சரி
உடனே என் பெருமாள் கோபாலே என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
பரவாயில்ல. என்ன சாமியா?
குற்றாலம் பாபநாசம் மாடிகை குருவரஞ்சங்கோட
குருவரஞ்சங்கோட்டை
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 அத்தார நல்லோரான் திருமல ஆண்டிய சேவை செய்த
ஆண்டைக்கு குருவரஞ்சங்கோட்டை
எனக்கு பாவநாச குற்றாலம் ஆண்டிக்கு தான் பாதியில் கோதாவரி,
ஆண்டைக்கு தப்பாதையில் கோலகோரி
எனக்கு பாதியில் கோதாவரி நான் பார்க்க வந்த நம்மா பத்திரகாளி காளி முப்புறத்தை. எனக்கு பாதையில் கோதாவரி. எனக்கு காசி ராமேஸ்வரம் ஆண்டி நானும் காலர வைகுந்தம். எனக்கு காலர வைகுந்தம். நான் காண வந்த நம்ம அட்டகாலை காளி முப்புறத்தை.
காலருவை
காண வந்து நம்ம காளி முப்புறத்தை. குமுகம் குற்றாலம் குருபுரம் செங்கோட்டையார் காசி ராமேஸ்வரம் காலார்வது வைகுந்தம்மா.
செங்கோட்டையா வைகுந்தம்மா.
ஆமாம்மா ஆமாம்மா. பாபநாசம் குற்றாலம் எனக்கு பாதியில கோதாவரினாரு.
ஆமா.
அப்பமாச்சும் அண்ணன் கண்ணம்மனு தெரிஞ்சாளா?
தெரியவில்லையே.
தெரியவில்லை தெரியவில்லை.
ஆமா.
சோசியா, உன் ஊரும் பேரும் அழகா சொல்லையில நல்லா இருக்குவே.
என்ன? ஆமா.
தாய் தகப்பன் பேரெல்லாம் சொல்லும் போது கேட்க கலீர் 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 கலீருங்க உங்க பேச்சு.
ஆமா.
இந்த நலிந்த குரலோட சோசியை பார்ப்பதுக்கு முன்னால எங்க முன்னால ஆடப்பா பாடப்பா ஏ சோசியான்னு சொன்னார்.
குரலோட. ஆமா. சரி.
அம்மா, நான் இளமையில ஆடாத ஆட்டமா?
அம்மா, ஆடாத ஆட்டமா பாடாத பாட்டா?
ஒரு காலத்துல என்ன பாடையில பார்த்தா,
ஆ. நான் ஒரு காலத்துல.
ஆமா, பாடையிலன்னா பாடையில இல்லைன்னா பாட்டு பாடையில,
ஆமா, நான் பாட்டு பாடி நான் ஆட்ட ஆடையில பார்த்த கிழவி மூக்கில விரல வைப்பா.
ஆனா ஆட்டம் ஆடையில.
அவ மூக்கில சரி, உங்க அக்கா மூக்கில வைப்பா.
அதனாலே என் பெருமாளாகிய கோபாலகிருஷ்ணன் காளியர்களிடத்திலே காட்டி மறைத்து சொன்னார்.
ஆமா. சரி.
மேலக்காரர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக கோயிலுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேலக்காரர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக கோயிலுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது சாமக்கொடை படப்பு போட்டு சாமக்கொடை நடைபெற இருப்பதால் பொதுமக்கள் அனைவரும் வந்து சிறப்பித்து தருமாறு தங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.